போகும்போதும் வரும்போதும் இந்த லைட் செட்டப் நம்ம கண்ணை குத்திக்கிட்டே இருக்கே, நம்மளும் food review போட்டு மிச்ச நாளாச்சு, ஒரு food review பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு போன இடம் தான் இந்த 11 to 11. உள்ளே என்டர் ஆகிற வரைக்கும் என்னுடைய மைண்ட் செட்டில் தோணுனது எல்லாமே food review பற்றி தான். ஆனால் உள்ளே என்டர் ஆகினதுக்கு அப்புறமா என்னுடைய மைண்ட் செட்டில் தோணுனது எல்லாமே இந்த ஷொப்போடைய review பற்றி தான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஷொப்போடைய டெக்கரேஷன் அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. இங்கே வந்துட்டு நீங்கள் ஃபெமிலியாக வந்தீங்கன்னா ஃபெமிலியாக ப்ரைவசியாக சாப்பிடக்கூடிய மாதிரி ஏற்பாடும் இருக்குது. அதாவது மஜ்லிஸ் செட்டப்பில் சாப்பிடக்கூடிய ஏற்பாடும் இந்த இடத்துல செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்கன்னா பேசிக்கிட்டே ஃபன்னாக சாப்பிடக்கூடிய மாதிரி சேர் செட்டப்பும் இந்த இடத்துல பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த ஷாப் வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறாவூர் அலிகார் நேஷனல் ஸ்கூலுக்கு முன்னாடி, அதாவது ஏறாவூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் போகிற ரோட்லேயே இந்த ஷாப் இருக்குது.